சாரங் தியாகு டைரக்ஷன்ல kishandass, shivathmika, harshathkhan, vtvganesh நடிப்புல வெளியே இருக்கிற aaromaley படம் எப்படி இருக்கான்னா இந்த வீடியோல பார்க்க போறோம். ஒரு பள்ளி மாணவன், கல்லூரி மாணவன், வேலைக்கு செல்லும் இளைஞனின் காதலை சொல்லும் கதை என ஒரே வரியில சொன்னாலுமே மூணு மாறுபட்ட காதலை ஹீரோவின் ஆர்வ கோளாறு, சரி தவறு, உண்மையான காதலை சொல்லும் யூஸ்ஃபுல்லான கதையா இந்த படம் வெளிவந்திருக்கு. முதல் நீ முடிவும் நீ, சிங், தருணம் படங்களை நடிச்ச kishandass இந்த படத்துல ஹீரோவா பண்ணியிருக்காரு. இதுதாண்டா போலீஸ் டாக்டர் ராஜசேகர் மகள் shivathmika இந்த படத்துல ஹீரோயினா நடிச்சிருக்காங்க. பிரபல நடிகர் தியாகுவோட மகனான சாரங் தியாகு இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. பள்ளியில் படிக்கும் சக மாணவிய காதலிக்க ஆரம்பிக்கிறாரு kishandass. அவரும் தன்னை காதலிக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிற வேலையில நீ என்ன தொந்தரவு பண்ணாத பிளீஸ் அப்படின்னு ஒரு பர்த்டே பார்ட்டியில முகத்துக்கு நேரா அந்த பொண்ணு சொல்லிடுறாங்க. கல்லூரியில் படிக்கும் போது இன்னொரு மாணவியை காதலிக்க அதுவும் கை கூடாம போகுது. அப்புறம் படிப்பை முடிச்சுட்டு ஒரு மேட்ரிமோனியல் கம்பெனில வேலைக்கு சேரும் போது அங்க மேனேஜரா இருக்கும் ஸ்வாத்மிகாவோட சில விஷயங்களை முரண்படுறாரு, சண்டைக்கும் போறாரு. அவரையும் ஒரு கட்டத்துல காதலிக்க அவரோ சில காரணங்களால பிரியறாங்க. ஸ்வாத்மிகாவை தேடி அலையிறாரு. ஹீரோவோட மூணாவது காதல் சக்சஸ் ஆச்சா இல்லையா அப்படிங்கறத இன்றைய இளைஞரோட மனநிலையில இன்றைய காலகட்ட காதலாக aaromaley படத்தை எடுத்திருக்காரு புதுமுக இயக்குனர் சாரங் தியாகு. பள்ளி மாணவன், கல்லூரி மாணவன், இளைஞன் என மூணு கெட்டப்புகளையும் மூணு விதமான மாறுபட்ட மனநிலையில சிறப்பா நடிச்சிருக்காரு கிஷன். அதுலயும் எடை குறைச்சு பள்ளி மாணவனாக அவர் நடிச்சிருக்கிறது ரொம்பவே ரசிக்க வச்சிருக்கு. அந்த கலகல பள்ளி காட்சிகள் படத்துக்கு பிளஸ்ன்னு சொல்லலாம். கல்லூரி போர்ஷன் ஓகேவா இருக்கு. இளைஞனாக வருகிற காட்சிகள் தான் படத்தில் அதிகமா வருது. அதுலயும் அழுத்தமான நடிப்பை வெளிப்படுத்தி இருக்காரு. ஆனாலும் சில இடங்கள்ல எக்ஸ்பிரஷன் கொஞ்சம் டல் அடிக்குது. நடிக்க வேண்டிய இடங்கள்ல மிஸ் பண்ணிட்டு ஒரே மாதிரியான சோக முகத்தையே காமிச்சிட்டு வந்துட்டு இருக்காரு. மற்ற ரெண்டு ஹீரோயின்கள் சில காட்சிகளை வந்துட்டு போறாங்க. படத்துல அதிக வருகிற shivathmika நடிப்பும் அவரோட கேரக்டர் பின்னணியும் ரசிக்கும்படியா இருக்கு. ஹீரோ காதல சொல்கிற காட்சி கிளைமேக்ஸ்ல மிரட்டி எடுத்திருக்காங்கன்னே சொல்லலாம். இவங்களை தவிர ஹீரோ அப்பாவாக வருகிற ராஜாராணி பாண்டியன், அம்மா துளசி, வயதான காலத்துல பெண் தேடும் vtvganesh ஆகியோரும் சினிமாத்தனம் இல்லாம நேச்சுரல் நடிச்சிருக்காங்க. தனது சின்ன வயது காதலை அதன் பாதிப்பை சொல்லுகிற இடங்கள்ல துளசியும், அம்மாதான் முக்கியம் திருமணம் முக்கியம் இல்ல அப்படிங்கிற உருகிற இடத்துல vtvganesh-உம், மகன் மீது அன்பு செலுத்துகிற இடங்கள்ல ராஜாராணி பாண்டியனும் கலக்கியிருக்காங்கன்னே சொல்லலாம். ஹீரோ நண்பனாக வரும் harshathkhan காமெடி குறும்புகள், ஒன்லைன் ஜோக் படத்தை இன்னும் கலகலப்பா கொண்டு போகுது. அவருக்கு நல்ல எதிர்காலம் இருக்குன்னே சொல்லலாம். ஹீரோயின் தாத்தாவாக ஒரு சில சீன்கள்ல வந்தாலுமே காத்தாடி ராமமூர்த்தி தனது அனுபவ நடிப்பால தனி முத்திரை பதிச்சிருக்காரு. இப்படி பல கேரக்டர்கள் படத்துக்கு பலம் சேர்த்திருக்கு. பாடல் காட்சி, பள்ளி காட்சிகள்ல கௌதம் ராஜேந்திரோட ஒளிப்பதிவும் பின்னணி இசை, காதல் பாடல்கள்ல சித்துவோட இசையும் aaromaley இன்னொரு கட்டத்துக்கு கொண்டு போயிருக்கு. கௌதம் மேனன் கிட்ட உதவி இயக்குனரா இருந்தனால என்னவோ தெரியல, அவரோட தாக்கமும் டச்சிங்கும் பல இடத்துல தெரியுது. குறிப்பா simbu வோட வாய்ஸ் ஓவர் சரியான தேர்வுனே சொல்லலாம். பள்ளி கல்லூரி காட்சிகள் வேகமாக நகர்ந்தாலும் மேட்ரிமோனியல் சம்பந்தப்பட்ட காட்சிகள்ல தொய்வா இருக்கு.
அதை இன்னும் எளிமையா விறுவிறுப்பா எடுத்திருக்கலாம். ஏன் காதலர்கள் பிரியறாங்க அப்படிங்கிறதுக்கான வலுவான காரணங்களும் சொல்லப்படல. சோகமான காதல் காட்சிகள் ஹீரோவுக்கு செட் ஆகலன்னு தான் சொல்லணும். இடைவேளைக்கு அப்புறம் திரைக்கதையில குழப்பம் ஏற்படுது, விறுவிறுப்பு கொஞ்சம் கம்மியா இருக்கு. இது என்ன காதல், இதுல என்ன சொல்ல வராங்க அப்படிங்கறதே புரியல. இந்த கால இளைஞர்கள் கேரக்டரை புரிஞ்சுக்க முடியலையே அப்படின்னு இளமையை கடந்தவங்க கேட்கற மாதிரி தான் இருக்கு. அட இதுதான் காதல், இதுதான் ஃபீலிங், செமையா இருக்கு அப்படின்னு இப்ப இருக்கிற யூத்துங்க ரசிப்பாங்கங்க. ஆக மொத்தத்துல aaromaley கொஞ்சம் அழகான காதல் கதை தான், ஆனா அழுத்தம் கம்மியா இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.